தலைவி அம்மாவுடைய ஒரே அரசியல் வாரிசான தியாகத்தின் பிறப்பிடம், கருணையின் வடிவம், அம்மாவின் மறு உருவம் பெரும் மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு என்பதை
மதிப்புக்குரிய மக்கள் செல்வர், நம்முடைய முன்னாள் கழக பொருளாளர், முன்னாள் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா பேரவையுடைய மாநில செயலாளர், முன்னாள் அமைப்பு செயலாளர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் மக்கள் செல்வர் அண்ணன் டி டி வி தினகரன் அவர்கள்.
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக இருப்பவர்கள் விசுவாசத்திற்கு எடுத்துக்காட்டாக இருப்பவர்கள். அவரை பார்த்து தான் விசுவாசத்தை கற்றுக்கொண்ட எங்களை போன்றவர்கள் எப்படி பணியாற்ற வேண்டும் கழகத்திலே என்பதையெல்லாம் அப்படித்தான் நான் எந்த இடத்திலும் சொல்லியிருக்கிறேன்.
மாண்புமிகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சருமான திரு எடப்பாடி கே பழனிசாமி எடப்பாடியார் அவர்களை கழகத்தின் இடைக்கால பொதுச் செயலாளராக நியமனம் செய்ய வேண்டி இப்பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்படுகிறார்.